எதிர்நீச்சல் டைரக்டரான திருசெல்வமோட ஒரே மகளான பிரியவர்ஷினிக்கும் ஹரிகுமார் அப்படிங்கிறவங்களுக்கும் இன்னைக்கு wedding நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வெட்டிங்கில் சன் டிவியை சேர்ந்த பல செலிப்ரிட்டிஸ் கலந்துட்டுருக்காங்க. ஸ்பெஷலாக எதிர்நீச்சல் சீரியல்ல இருந்து எல்லாருமே கலந்துக்கிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான சீரியலை கொடுத்தவர் தான் thiruselvam. இவருக்கு ஒரே மகள் தான் இருக்காங்க. அவங்க பேர் பிரியவர்ஷினி. அவங்க ஃபேஷன் டிசைனிங் படித்து முடிச்சுட்டு அது சார்ந்த தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னும் அவங்களுக்கு பிடிச்ச வேலையை அவங்க பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல thiruselvam சார் சொல்லியிருந்தார். இதை தொடர்ந்து அவங்களோட பொண்ணான பிரியவர்ஷினி ஹரிகுமார் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்கேஜ்மெண்ட் நேற்று நடந்திருக்கு. அதுலேயுமே சன் டிவியை சேர்ந்த பல செலிப்ரிட்டிஸ் அண்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லி பலருமே கலந்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு இவங்களோட wedding சென்னையில் செம்ம கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. கப்புள்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும் பலருமே அவங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. மேலும் thiruselvam சார் இவ்வளோ நாளாக சக்ஸஸ்ஃபுல்லான சீரியலை கொடுத்திருந்தாரு. 2 டேஸ் முன்னாடி தான் எதிர்நீச்சல் சீரியலையும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாரு. கையோட பொண்ணோட வெட்டிங்கையும் நடத்தி முடிச்சிட்டாரு. அடுத்தபடியாக எதிர்நீச்சல் பார்ட் 2க்கு அவர் ரெடி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி பலருமே எதிர்நீச்சல் சீரியல் பார்ட் 2க்கு வெயிட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.